குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அழகான மார்கழியின் தனுர் மாதத்தின் இருபத்தி ஓராம் நாள், இருபத்தி இருபத்தி ஓராம் நாள் பூஜை. ஒவ்வொரு நாளும் ஆண்டின் மிகச்சிறந்த நாள் என்று உன் இதயத்தின் மீது எழுதிக்கொள். ஒவ்வொரு நாளும் ஆண்டின் மிகச்சிறந்த நாள் என்று உன் இதயத்தின் மீது எழுதிக்கொள் அப்படின்னு இந்த மண்டபத்தை இதில் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு வந்து இருபத்தி ஒன்று திருப்பாவை திருவெம்பாவை. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் அருளிய திருப்பாவை மார்கழி மாதத்தின் இருபத்தி ஓராம் நாள் பூஜை. இருபத்தி ஒன்று. ஏற்ற களங்களெதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளற் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றாருனக்கு வழி தொலைந்து உன் வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது போற்றியாம் ஆற்றாது வந்துன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இருபத்தி ஓராவது பாடலாக சிவபுராணத்தை கொடுத்துருக்காங்க. நமச்சிவாய வாழ்க நாதன் திருவெம்பாவை. நமச்சிவாய வாழ்க நா நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமன் ஆகமமாகி ஆகம ஆகமமாகி நின்று அன்றிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்க்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் செய்யோன் தன் பூங்கழல்கள் வெல்க பூங்கழல்கள் வெல்க. இதோட இன்றைக்கு திருப்பாவை திருவெம்பாவையில் வந்து இதோட நிற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ஒன்றாம் நாள் பஞ்சாங்கத்தில் என்னன்னு பார்க்கலாமா? மார்கழி இஷ்டி புஷ்ய காலம் பகலம் வைசிய சுப நாள்னு மட்டும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க வரேன். மார்கழியினோட இருபத்தி ஓராம் நாள் வந்து சுப நாள். நாளைய விசேஷம் வந்து சங்கடகர சதுர்த்தி, ஸ்ரீ அகத்தியர் ஜெயந்தி, திருமங்கை மன்னன் வேடுபரி வேடுபரி உற்சவம். அதற்கு மறாது நாள் சுப நாள் திருவையாறு தியாகராஜ பிரம்மேந்திரனா ஆராதனை அவமாகம். திருவையாறு இப்போல்லாம் சென்னையில் திருவையாறு, ஒவ்வொரு ஊர்லேயுமே சேலத்தில் கூட திருவையாறுன்னு பாடல் வச்சு அதை பாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீரங்கநாதா ஈரங்கநாதா. அருமையான நமது முப்பத்து முப்போ முப்பத்து முக்கோடி தேவர்கள் தொழும் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை நாம் இருபத்தி ஒரு நாட்கள் கடந்து விட்டோம். என்னால் கால் வலிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கலந்துக்க முடியல. ஆனால் ஆட்டோவில் போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் அதில் கூட அந்த அபிஷேகத்தை என்னால் பார்க்க முடியல. ஆனால் சுவாமியை போய் இன்றைக்கி தான் நான் பார்த்துட்டு வந்தேன். ஓகேங்க. பச்சைமா மலை போல் மேனி பவளக்கமல பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏறி ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. நான் இன்னும் சொர்க்கவாசலே இன்னும் போகாமல் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்திருந்தாங்க, இவர் ஐயப்பன் கோயில் கிளம்புனார், வேலை, அதனால் நான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இன்றைக்கி தான் குழந்தைங்கள்லாம் கோயம்புத்தூர் போனாங்க பிள்ளைங்க. இனிமே தான் சொர்க்கவாசலையே நான் பார்க்கணும். எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோ கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே. ஊரிலேன் காணியில்லை உறவுமுற்றொருவரும் இல்லை பாரினில் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேனே, உனக்கு தெரியவில்லையா? என்னுடைய கஷ்டங்கள் கடன்களை தீர்த்து நீ எனக்கு அருள் புரிவாயாக. இந்த ஆருளர் கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே.
இந்த அப்படியே மனசு ஒரு மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளுடைய கஷ்டங்களை கடன்களை தீர்த்து கொடு என்று இந்த மார்கழி மாதம் முடிவதற்கு கூட எனக்கு ஏதாவது ஒன்றை நீ செய். நான் உன்கிட்ட தான் உரிமையாக கேட்க முடியும், வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? இப்படி இந்த இருபத்தி ஓராம் நாளை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். ஆழ்வார் திருவடியிலே சரணம், ஆண்டாள் திருவடியிலே சரணம். இப்போ வந்து ராப்பத்து உற்சவம் ஸ்ரீரங்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் என்னால் போக முடியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என்ன காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேனே கேட்கவில்லையா?